யோவான் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தை, இயேசு கிறிஸ்து தான் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். என்னவென்றால், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஜீவியத்திலே வாழ்வதற்கு நம்முடைய சரீரத்துக்கு தேவைப்படுகிறது முக்கியமான உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது தண்ணீர் தான். தண்ணீரை குடித்து பல நாட்கள் உயிர் வாழலாம். இப்பேற்பட்ட மகிமையான தண்ணீரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மகிமையான தண்ணீரை நாம் பெற்றுக்கொள்ள பாக்கியவதிகளாய் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும். அவருடைய மகிமையின் கரங்களினாலே நாம் இந்த வல்லமையான தண்ணீரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் மீது தாகமுள்ளவராய் இருக்க வேண்டும். அவரை என் சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் மருந்தாக இருக்கிறார் என்ற நோக்கத்தோடு இந்த தண்ணீரை நாம் பானம் பண்ணும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாகவும் இருப்போம். ஆவியானவரே, இதோ யாரும் கொடுக்கக்கூடாத, யாரும் தாகத்தை தீர்க்கக்கூடாத இந்த மகிமையான தண்ணீரை எனக்கு நீர் கொடுத்தருள வேண்டும். உம்மோடு நான் தாகமுள்ளவளாய் தாகமுள்ளவனாய் மாற வேண்டும். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல என்னுடைய ஆத்துமா உம்மை நோக்கி கதறி உம்முடைய தண்ணீரை பெற்றுக்கொண்டு ஆரோக்கியமாக வேண்டும். பெறப்பட்ட மகிமையான தண்ணீரை நீர் எனக்கு கொடுத்து ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.